வசியம் என்பது ஐந்து விதங்களில் செய்யப்படுகின்றது. இதனை செய்பவர்கள் தம் முழு நம்பிக்கையும் அதன் மேல் செலுத்தியே செய்கின்றனர். அவ்வைந்து வசியங்களும் என்னென்னவென்று பார்ப்போம். ராஜவசியம். தேவைப்படும் நபர்களின் பெயர்களை பதித்து அவர்களை வசியப்படுத்தி வைத்திருக்க வேண்டும் என்னும் நோக்குடன் செய்யப்படுகின்றது. அநேகமாக யாரேனும் ஒருவர் எதிரியாக இருந்தால் அவரை தம்முடன் நன்றாகி இருக்க வேண்டும் என வசியம் செய்யப்படும். லோகவசியம். இது ஜனங்களையும் தெய்வங்களையும் ஆவிகளையும் வசியம் செய்து கொள்வதை குறிக்கின்றது. லோகவசியம் அநேகமானோரால் நடைமுறையில் செய்யப்பட்டு வருகின்றது. கூடுதலாக இதனை பலரும் விரும்புகின்றனர். சர்வவசியம். இது தெய்வங்களை வசீகரித்தல் ஆகும். அதாவது அசுத்த ஆவிகளான முப்பத்தி மூன்று கோடி ஆவிகளையும் வசீகரித்து வைத்து காரியங்களையும் செய்யும்படிக்கு செய்யும் வசியமாகும். முப்பத்தி மூன்று கோடி ஆவிகளையும் வசீகரப்படுத்தினால் மந்திரம் செய்யலாம். மிருகவசியம். இது மனிதர்கள் தெய்வங்களை வசீகரப்படுத்துவதைப் போல மிருக ஜீவன்களையும் வசீகரித்தலாகும். உதாரணமாக எடுத்துக்கொண்டால், மிகவும் கொடூரமான நாய் இருக்கும் வீட்டில் அந்த நாயிலிருந்து தப்பும் முகமாக அதனை வசப்படுத்த செய்யும் வசியமாகும். ஆண் பெண் வசியம். இது தமது காதல், திருமணம் என்பன தடைபட்டிருப்பவர்கள் ஆண் பெண்ணையோ பெண் ஆணையோ வசியம் செய்து தமது காதல் ஆசையை அல்லது திருமணத்தினை நடத்தும்படி வசியப்படுத்துவதாகும். இவ்வசியம் செய்வதற்கு குறிப்பிட்ட நபரின் பாவனை பொருட்கள், தலைமயிர் என்பனவற்றுள் ஏதேனும் இருந்தால்தான் நல்லது. இல்லாவிட்டாலும் வசியம் செய்யலாம். மேலும் வீடியோக்களுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.